சந்திரன்னா பாலை வாங்கி தானம் கொடுக்கணும். இன்னொரு விஷயம் பண்ணுங்க, பாலை வாங்கி தானம் கொடுக்கறதோட பால் வாங்கி நாய்க்குட்டிலாம் இருக்குதுல்ல, நாய்க்குட்டிக்கு ஊற்றலாம். ரெண்டாவது வந்து ரோட்டோரத்தில் வந்து ஏழை எளிய மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு பால் வாங்கி கொடுக்குறதுலாம் பயங்கர யோகம். அடிச்சு எங்கேயோ தூக்கி போய்ட்டு உங்களை. உங்களுடைய அவயோகி நீங்கள் என்ன பண்ணணும்? சரி, ஒருத்தருக்கு ராகு அவயோகி என்ன பண்ணலாம்?
முதியோர்களுக்கு
ராகு அவயோகின்னா என்ன பண்ணலாம்? உளுந்தாலான எந்த பொருளை அவங்க தானம் கொடுத்தாலும் அவங்களுக்கு யோகம் உண்டு. ஆனா அந்த செய்யக்கூடிய உதவியில சட்டை அழுக்குப்படாம நோவாம செஞ்சீங்கன்னா நடக்காது. ஆத்மார்த்தமா செய்யணும். உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியக்கூடாது. உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியக்கூடாது. அந்த மாதிரி செய்யணும். வேற என்ன டவுட் இருக்குங்களா? குரு வந்து அவயோகியா இருக்கிறாரு, குருவுக்கு சேவை செய்யணும். குருவா மனசால யாரை ஏத்துக்கிட்டீங்களோ, குருவா யாரை நினைக்கிறீங்களோ, அவங்களுடைய மனசு புண்படாம ஆத்மார்த்தமா அந்த இடத்துல போய் உழைக்கணும். சுக்கிரன் வந்து தயிர்ப்பா. சுக்கிரன் வந்து தயிரை நீ சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனா தயிரை விரும்பி சாப்பிட்றவனுக்கு 4 பேருக்கு தயிர் சாதம் வாங்கி கொடுத்தா வாழ்க்கணும் ஆகும். ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு கோவில் அன்னதானம் பண்றாங்க, சார் தயிர் சாதம் நான் 100 பேருக்கு போட்டுறேன் நீயே சொல்லிடணும். அவங்ககிட்ட காசு கொடுத்தா நான் சாம்பார் சாதம் போட்டுணுவோம்.
நாமளே ரெடி பண்ணி
ஆமா, நீயே ரெடி பண்ணி போட்டுடணும். உங்களுடைய அவயோகி என்னவோ அந்த அவயோகியை தானம் கொடுத்துருங்க. உங்களுக்கு யோகியை என்ன பண்ணிடுவார் இறைவனை. சரி, குரு அவயோகின்னா என்னத்தை கொடுக்கலாம்? கோதுமை கிடையாது, சூரியனா தான் கோதுமை. கரெக்ட். அம்மா, தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை போடுவீங்களா, குரு பகவானுக்கு போடுவீங்களா? ஆ, தட்சிணாமூர்த்தியும் நவகிரகத்துல குரு இருக்கிற குரு ஒன்னா? நிறைய பேர் என்ன பண்றீங்கன்னா சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை மாலை போடுறீங்க. அவர் சிவனுடைய அவதாரத்தில் ஒருவர் தட்சிணாமூர்த்தி தெற்க பார்த்து அமைஞ்சிருப்பார். அது பண்ணக்கூடாது, தப்பு. அது வேற குரு. நவகிரகத்துல இருக்க குரு வேற, அவரு குரு வேற.
நிறைய கோயில் அப்படியே சொல்றாங்க.
பண்ணக்கூடாது.
தசனமூர்த்தி.
நவகிரகத்தில் இருக்கிற குரு தான் நவகிரக குரு. அந்த குரு வந்து குரு, அவரு சீடர்கள் உருவாக்கி நம்ம ஆசிரமம் பீடத்தெல்லாம் இருக்காங்களா குரு, அந்த குரு வேற. அவர் போதிக்கிறாரு, போதனை செய்யக்கூடியவர். அவர் சிவனுடைய அம்சம் அவர். சரிங்களா? நல்லா கேட்டுங்க. உங்களுக்கு யோகி யாரு? இப்போ நீங்க முதல்ல என்ன பண்ணணும்?
அவயோகியை தானம் பண்ணணும். சனி என்னது? எள்ளுல ஆட்டின நீங்க கொடுக்க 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 கொடுக்கன்னா உங்களுக்கு சந்திரன் உங்களை வேலை செய்ய ஆரம்பிச்சு உங்களுக்கு யோகத்தை கொடுத்துருவார். யோகத்தை கொடுத்துருவார். நான் வண்டி ஓட்டுகின்ற காலத்துல கூட 4-5 பேரை நான் வந்து வண்டி ஓட்ட சொல்லி கொடுத்து டிரைவர் ஆக்கி விட்டேன். எப்பவுமே நம்மளுடைய அவயோகியை நான் வைத்திருக்க கூடாது. அதை என்ன பண்ணி நான் மற்றவங்களுக்கு குத்துனா அவங்களுக்கு என்ன ஆகும்? அவங்களுக்கு யோகமா மாறும். நம்மளுடைய அவயோகி இன்னொருத்தவங்களுக்கு யோகி.
அப்போ ஒரு கேள்வி கேட்டாங்க, செவ்வாய் பகவான் வந்தா நான் முருகன் கும்பிடுறேன், அவயோகியா செவ்வாய் வரும்போது நான் பண்ணக்கூடாதுன்னு. அதுக்கு இதான பதில், அதாவது முருகன் கோயில்ல போய் உங்களால செய்ய முடிஞ்ச இதை செஞ்சானா யோகியான
நீங்க என்ன பண்ணணும்? முருகர் கோயில்ல போய் சேவை செய்யணும், வழிபடக்கூடாது. அதாவது சாமியே கும்பிடக்கூடாது, கண்ணு முடியணும் அப்படி சொல்லமா, போங்க சாமி கும்பிடுங்க. ஆனா உங்களால முடிந்த பணியை அங்க செய்யுங்க. பெருக்குங்க, 2 தொடப்பம் வாங்கி கொடுங்க, விளக்கேற்ற வச்சிருக்கிறத சுத்தம் செய்யுங்க. அங்க யோகியா இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து விளக்கேற்றுவான்ல, அது உங்களுக்கு யோகம். நல்லா புரியுதா?
சனிக்கிழமை அன்னைக்கு சனி யோகி நல்லெண்ணெய் வாங்கி கோயிலுக்கு கொடுப்போம்.
அவயோகி யாரு?
சந்திரன்.
சந்திரன்னா பாலை வாங்கி தானம் கொடுக்கணும். இன்னொரு விஷயம் பண்ணுங்க, பாலை வாங்கி தானம் கொடுக்கறதோட பால் வாங்கி நாய்க்குட்டிலாம் இருக்குதுல்ல, நாய்க்குட்டிக்கு ஊற்றலாம். ரெண்டாவது வந்து ரோட்டோரத்தில் வந்து ஏழை எளிய மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு பால் வாங்கி கொடுக்குறதுலாம் பயங்கர யோகம்.
சரி.
அடிச்சு எங்கேயோ தூக்கி போயிட்டு உங்களை. உங்களுடைய அவயோகியை நீங்கள் என்ன பண்ணணும்? சரி, ஒருத்தருக்கு ராகு அவயோகி என்ன பண்ணலாம்?
நல்ல.
ராகு அவயோகின்னா என்ன பண்ணலாம்? உளுந்தாலான எந்த பொருளை அவங்க தானம் கொடுத்தாலும் அவங்களுக்கு யோகம் உண்டாகும். சூரியன் கோதுமை, நீங்க கோதுமையே வாங்கி கொடுத்தாலும் சரி, கோதுமையில ரொட்டி செஞ்சு கொடுத்தாலும் சரி, என்ன இல்லைன்னா சிவன் கோயிலுக்கு 4 பேருக்கு காசை போட்டு திருவண்ணாமலைக்கு அனுப்பிச்சு விட்டாலும் சரி, அந்த சூரியன் என்ற கார தத்துவத்துல நீங்க எது செஞ்சாலும் அது உங்களுக்கு யோகம்.
பையன் வந்து
சுக்கிரனா கல்யாணம் ஆகாத பெண்கள் இருக்காங்கல்ல, அந்த பசங்களுக்கு பாவாடை சட்டை, இந்த இந்த சொன்னார் என்னதுங்க பென்சிலா, அந்த இந்த இந்த சுக்கிரனுடைய அழகு சாதன பொருட்கள்,
அவங்க வந்து செய்ய வேண்டியதெல்லாம் செய்யலாம் இல்லைங்களா?
அவ்வளவுதான். உங்களுடைய அவயோகத்தை நீங்க கொடுத்துருங்க. உங்க அவயோகத்தை நீங்க கொடுத்துருங்க. உளுந்துமா ராகு அவயோகினா ஒண்ணுமே பண்ணாதீங்க. ராகு அவயோகின்னு இங்க நேரா போங்க, கோவளம் தர்காவுக்கு போங்க. ஒரு 100 ரூபாய் 1000 ரூபாய் எதுவுமே அங்க இருக்கக்கூடிய கடையில, முஸ்லீம் கடையில செலவு பண்ணுங்கம்மா. அம்மா, அவயோகி இருக்கிற இடத்துல நம்ம செலவு செய்யணும்.
செவ்வாய் அவயோகியா? ரத்த தானம் ஊத்துரு தம்பி நீ, சரியா? வயசு கம்மி, ரத்த தானம் பயங்கரமா வேலை செய்யும் செவ்வாய் அவயோகிக்கு. ஏன்? சுக்கிரனுக்கு தான் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இல்லை விளையாட்டு பொருட்கள், அழகு சாதன பொருட்கள்லாம் வாங்கி தான், பெயிண்ட் இருக்குல்ல, பெயிண்ட் வாங்கி தானம் கொடுங்க, ஏன்னா கோயில் கட்டிக்கிட்டோம். எப்பெல்லாம் உங்க அவயோகி நீங்க தானம் தரீங்களோ அது இன்னொருத்தவங்களுக்கு யோகியாகவும் உங்களுடைய யோகி வேற ஒருத்தர் மூலியமாகவும் இயங்கும் என்ற சூட்சமத்தை நீங்க தெரிந்துக்கணும். குரு அவயோகி, குரு தானே. குருன்னா என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த ஒயிட் சுண்டல் இருக்குல்ல, ஒயிட் சுண்டலை வந்து தானம் கொடுங்க, சரிங்களா? உங்களுடைய அனுபவத்தை மற்றவங்க, இப்போ புதன்னா அறிவை பரிய, குருன்னா அனுபவம். உங்களுடைய அனுபவத்தை மற்றவங்க என்ன பண்ணணும்? சொல்லணும். உங்களுடைய அனுபவம்னு ஒன்று இருக்குல்ல, லைஃப்ல கடந்து வந்த அனுபவம்னு, அதை சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களாம் சொல்லுவீங்களா? சொன்னீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. நீங்க சொல்லுவீங்களா? அவயோகி என்ன பண்ணணும்? மற்றவங்களுக்கு கொடுக்கணும். நம்மளுடைய அவயோகி இன்னொருத்தவங்களுக்கு யோகியா போயிடும். நம்மளுடைய அவயோகி எப்ப வெளியே தள்ளுறோமோ நம்மளுடைய யோகி வேற ஒருத்தர் மூலியமா நம்மளுக்கு கிடைக்கும். இந்த சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? புரிஞ்சிச்சா? யோகியா இருக்கிறகிட்ட வரம் கேளுங்க. உங்களுக்கு யோகி யாருமா? சந்திரன் கிட்ட உங்களுக்கு வரம் கேட்கணும். உங்களுக்கு அவயோகி யாரு? புதன். ஒன்றும் இல்லை, உங்களுடைய அனுபவம் இருக்குல்ல, வாழ்க்கையில பட்ட கஷ்டம் இருக்குல்ல, 4 பேர் கூட்டு வச்சு பேசின்னு இருங்க, ஒரே மாசத்துல உங்களுக்கு நல்லது நடக்கலாம். அதுக்கு நான் பொறுப்பு. நம்மளுடைய அனுபவத்தை மற்றவனுக்கு கொடுக்கறதுக்காக தான் அந்த அவயோகியில இறைவன் நம்மளை பிறக்க வைக்கிறான். இவ்வளவு பேருக்கு இந்த விஷயத்த சொல்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் படிக்க வைக்கிறான் இறைவன். இதை நான் எப்ப தடுத்து நிப்பாட்டணும் எனக்கு என்ன ஆயிடும்?
நம்மளோட ஸ்டாப் ஆயிடும்.
அந்த அவயோகி என்ன சொல்லக்கூடிய நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். அவயோகின்னு என்ன சொல்லக்கூடிய புதன் அறிவு இழந்து போயிடும். புரியுதுங்களா? அப்ப இது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நீங்க டிராவல் பண்ணணும், 4 பேருக்கு உங்களுடைய லைஃப்ல நடந்ததை அதை சொல்லி புரிய வைக்கணும். பணம்னா இப்படிப்பா, இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாது. இது சொல்ல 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 உங்களுடைய அவயோகி உங்களை விட்டு விலகி உங்களுடைய யோகி வேற ஒருத்தர் மூலியமா உங்களுக்கு கிடைச்சிடும். உங்களுக்கு சந்திரன் அவயோகியா? ஃபர்ஸ்ட் கிளாஸா போயிடுச்சு. சந்திரன்னா கிரிவலம்.
யோகி சார்.
அதாம்மா, சந்திரன்னா கிரிவலம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா அமைஞ்சு போச்சு அப்படியே. அதுதான் யோகியை வந்து சுத்தினாங்க, வீடு முடிஞ்சு போச்சு. அப்ப நல்லா புரிஞ்சுங்க. ஆ
யோகி வந்து ராகு சார் எனக்கு ராகு வந்து தர்காவுக்கு போகலாம்னு சொல்லிட்டீங்க.
ஆ ஆ
நம்ம போயிட்டு முஸ்லீம்க்கு வந்து சாப்பாடு வைக்கிறோமா தானம் பண்ணிடலாம். அவயோகி வந்து சுக்கிரன், அது வந்து ட்ரெஸ் வந்து நீங்க எடுத்து
பாருங்க, சுக்கிரன் என்ன தெரியுமா? ஆடை, அணிகலன்கள், நல்ல ஹோட்டல்ல சாப்பாடு.
சரி
4 பேரை கூட்டும் போயிட்டு இட்லிலாம் வாங்கி கொடுக்கக்கூடாது,
சாப்பாடு
கிடையாது. சுக்கிரன் என்ன தெரியுமா? மாடர்ன்.
மாடல்
மாடர்னா ஒரு பன்னீர் டிக்கா,
பன்னீர் பட்டர் மசாலா.
பன்னீர் பட்டர் மசாலா, நான் அது மாதிரி வித்தியாசமா ஒரு தட்டுல கொஞ்சம் வித்தியாசமா 4-4 ஐட்டம் இருக்கணும். பில்லு நீங்க கொடுக்கணும். தப்பி தவறி அவன் குத்துட்டான் மாறி வேலை செஞ்சிடும். அம்மா இப்போ நாங்கள் ஜோதிடர்கள்லாம் ஒரு சில இடத்துல சாப்பிட போவோம். சில பேர்லாம் பில்லு கொடுக்கறதுக்கு சண்டை போட்டுப்பாங்க. எங்க ஜோதிட துறையில பில்லை இழுத்து கிழிச்சிப்பாங்க. கிழிஞ்ச பில்லெல்லாம் நான் காட்டுறேன் பாருங்க. அது காரணம் நான் வெளியே இருந்து பார்க்கும்போது இவ்வளோ நட்பு நினைப்பீங்க, கிடையாது. உள்ளுக்குள்ள இந்த விஷயங்கள்லாம் இருக்கு, புரியுதா? ஏன்னா உனக்கு அவயோகி சுக்கிரன், சுக்கிரன்னா சாப்பாடு, சந்திரனால சாப்பாடு, கெட்டு போன சாப்பாடுலாம் சுக்கிரன்.
சரி
ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லா இருக்குதுல்ல, அதெல்லாம் சுக்கிரன்.
சரி.
புரியுதா? ஒரு ஹோட்டலுக்கு போனாலே கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சு தான் உங்களுக்கு பன்னீர் பட்டர்லாம் கட் பண்ணுவான். ஒரு நாலு பேருன்றது நிறைய பேரை கூட்டும் போனால் அவயோகி நல்லா மேலே வந்துடலாம் கூட்டும் போய் அவன் 50,000 பில் ஆகிட போகுது. நம்ம பசங்க வேற லெவலில் சாப்பிடுவானுங்க. 2 பேரை கூட்டும் போய் வெரைட்டி பன்னீர் டிக்கான்னு ஒன்று இருக்குது.
ஆ
பன்னீர் டிக்காலே வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும்.
சரி.
இந்த கோஸ் இலையில வச்சு புகையாக எடுத்துன்னு வருவோம். அதெல்லாம் ராகு சுக்கிரன் காம்பினேஷன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த இது மஷ்ரூம் பன்னீர், மஷ்ரூம் இது சூப்பு, மஷ்ரூம் சூப்பு, இதெல்லாம் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம். ட்ரெஸ்ஸு, ஷூ, இதெல்லாம் வந்து எதெல்லாம் அழகு பார்த்தோன்னே அழகாக தெரியுதுல.
அதை மட்டும்
ஒரு 100 ரூபா கூலிங் கிளாஸ் வாங்கி போய் ஒருத்தனை குத்துரு, அவன் 100 ரூபான்னு தெரியக்கூடாது, நல்லா துவச்சிக்கிச்சு பாலிஷ் பண்ணி எதுவுமே குத்துட்டுனா அவன் போட்டு ஸ்டைலாக சுற்றினே இருப்பான். உனக்கு யோகமாக மாறிடும்.
சரி. அதுக்கு வந்து கோவில் எதனா நம்ம வந்து சொல்லியிருக்கீங்களா? சுக்கிரன் கோயில் போனோமான்ற
சுக்கிரன் கோயிலுக்கு போய் வழிபாடு வேணாம், சேவை செய்யணும்.
காஞ்சி காமாட்சி கோயிலுக்கு போய்
அங்கெல்லாம் ஆது அதிகமா இருக்கு.
சுக்கிரனுக்கு வந்து காஞ்சி காமாட்சி சொல்லியிருக்கீங்க.
நான் சொல்லிக்கிறேன், அது யோகியா இருக்கிறவங்க போய் அங்க போய் வரம் வாங்கிட்டோம். உங்களுக்கு சுக்கிரனுக்கு அவைய ஒன்றும் இல்லை. உங்க ஃப்ரெண்டோட தங்கச்சி கல்யாணம், நீ போய் வாழை மரம் கட்டுங்க, போய் 4 பேருக்கு பந்தியில சாப்பாடு போடுங்க. பெண் தானே, பெண்ணை சுக்கிரன் தானே, அங்கே போய் வேலை செய்யறல, உன்னுடைய அவயோகி அங்கே போயிடும். அங்கே போனால் சட்டை நாஸ்தியா போய் பேண்ட்டு நாஸ்தியா போய் போயிட, அதோட உன் கஷ்டம் போடும்.
ஃப்ரெண்டுங்களாம் பண்ண வேணாம், கேரக்ஸ் இல்லாம பண்ணணும்.
இல்லப்பா, கேர்ள்ஸுக்கு தான் சொல்றேன். உனக்கு டைரக்டா கேர்ள்ஸ் இருந்தா கேர்ள்ஸுக்கே பண்ணிடலாம். ஹெல்ப் பண்ணிடலாம் சொல்றேன். பண்ணிடலாம்னா ஹெல்ப் பண்ணணும், புரியுதா? ஃப்ரெண்டோட தங்கச்சியா இருந்தாலும் சரி, உன்னோட ஃப்ரெண்டு தங்கச்சியா இருந்தாலும் சரி, பெண்களுக்கு நீ செய்யும் உதவி ஒண்ணுன்னா ஆகணும்,
ஓகே. அது வந்து எனக்கு.
யோகமா மாறும். ஆனா அந்த செய்யக்கூடிய உதவியில சட்டை அழுக்குப்படாம நோவாம செஞ்சீங்கன்னா நடக்காது. ஆத்மார்த்தமா செய்யணும். உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியக்கூடாது. உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியக்கூடாது. அந்த மாதிரி செய்யணும். வேற என்ன டவுட் இருக்குங்களா? குரு வந்து அவயோகியா இருக்கிறாரு, குருவுக்கு சேவை செய்யணும். குருவா மனசால யாரை ஏத்துக்கிட்டீங்களோ, குருவா யாரை நினைக்கிறீங்களோ, அவங்களுடைய மனசு புண்படாம ஆத்மார்த்தமா அந்த இடத்துல போய் உழைக்கணும். அப்பதான் வாழ்க்கை மாறும். ஆனா அந்த குரு ஒரு அளவுக்கு மனசு சங்கடப்படுற மாதிரி நடந்துட்டாலும் வாழ்க்கையே தடம் புரண்டுடும். ஏன்? அவயோகி இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? உழைக்கணும், தடையை மீறி உழைக்கணும். குரு ஒருத்தர் அவயோகி. இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், எனக்கு வந்து குரு அவயோகியா வந்துட்டாருன்னா நான் என்ன பண்ணுவேன்?
என்னுடைய குரு யாரோ அவருக்கு என் காலம் ஃபுல்லாக அடிமையா இருக்கணும்னு நினைப்பேன். ஏன்? எனக்கு யோகின்றது வேற மாதிரி வேலை செய்யும். குரு அவயோகியா வந்துட்டா சுண்டல், வெள்ளை சுண்டலை செஞ்சு 10 பேருக்கு தானம் கொடுங்க, வாழ்க்கை மாறும். நீங்க யார மனசுல குருவா, சில பேர் குருவாவே இருக்க மாட்டாங்க, யாருமே குருனே இருக்க மாட்டாங்க. ஆனா வாழ்க்கையில தொழில் கருத்து கொடுத்தவங்க, அனுபவத்தை கற்றுக் கொடுத்தவங்க, சொல்லி கொடுத்தவங்க இருப்பாங்களே, அவங்களுக்கு ஒரு நல்லதை செய்யுங்க, வாழ்க்கை மாறும், நிச்சயமா மாறும், 100% மாறும். உங்களுக்கு என்னம்மா அவயோகி?
அவயோகி புதன்.
அவயோகி புதன். பச்சை பயிருமா, பச்சை பயிரை தானம் கொடுத்துக்கிட்டே வாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு உதவி செய்யுங்க, சரிங்களா? உங்களுக்கும் தெரிஞ்ச 4 விஷயம் இருக்குதுல்ல அம்மா. இந்த புதன் அவயோகிலாம் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க. எதனா ஒரு ஸ்லோகம், பாட்டு எதனா கற்று வச்சுக்கோங்க. இல்லை அம்பாள் பாட்டு இருக்குல்ல, சின்னஞ்சிறு பெண் போல, அது இல்லைன்னா அபிராமி அந்தாதி இருக்குல்ல, கலையாத கல்வியும், இதெல்லாம் நீங்கள் பாடிட்டு வாங்க. புதன்னாலே எழுத்தால் அச்சடிக்கப்பட்ட எழுத்து, அதெல்லாம் பாடி நீங்கள் பாட கோவில் அதை 4 பேர் கேட்க அவனுக்கு அது யோகமாக மாறும். உங்களுக்கு அவயோகியை விட்டு போயிடும். கூச்ச போய் பாடக்கூடாது. ஒரு கோயிலில் போய் நின்று ஒரு பாட்டு, அம்பாள் பாட்டு அப்படியே பாடுங்க, கற்றுக்குங்க, சரிங்களா? இந்த சின்னஞ்சிறு பெண் போலன்னு ஒரு பாட்டு இருக்கு, இல்லைன்னா வந்து இந்த அபிராமி அந்தாதின்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கின்னு ஒரு ஸ்லோகம் ஒன்று எதனா கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் பாடினீங்கன்னா 4 பேர் கேட்குற மாதிரி இருக்கணும் காதல், சரிங்களா? யோகி யாரு உங்களுக்கு? அடேங்கப்பா, பௌர்ணமி ஒன்னே போதுமா, வேற ஒண்ணுமே பண்ண வேணாமா. ஒரே ஒரு பௌர்ணமி லைஃப் லாங் உங்களுக்கு கொடுத்துரும்.
கிரிவலம் போக முடியல, அது இல்லாம போய்
அப்பா இன்னொரு விஷயம், யோகி சந்திரனா இருக்குது என்ன? இப்ப அவயோகி ஒருத்தருக்கு சந்திரனா இருக்குதுன்னா என்ன பண்ணணும்? கரெக்டா சொல்லுங்களேன். அவயோகி ஒருத்தவங்களுக்கு சந்திரனா இருந்துச்சு, சூப்பர். அவருக்கு வந்து கரெக்டா சொன்னாரு. கிரிவலம் 4 பேர் கூட்டின்னு வந்துடணும் கூட,
கிரிவலம் போற பாதை.
வாங்கி கொடுக்கலாம். அவயோகியா இருந்தா அவங்களுக்கு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம், அன்னதானம் போடலாம், கிரிவலத்துக்கு 4 பேரை கூட்டின்னு வரலாம். இதை நான் சொன்னதை செஞ்சீங்கன்னா 3 வருஷம் 2 வருஷத்துல உங்க வாழ்க்கை மாறணும்னு சொல்ல மாட்டேன். ஒரே மாசம். இப்போ நம்ம என்ன பேசுறோம், மார்ச்ல பேசணுமா? மே மாசத்துல உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். மே மாசத்துல பயங்கர ரிசல்ட் தெரியும். சுக்கிரன்னா ஸ்வீட்டுங்க. சுக்கிரன் யாருக்கு அவயோகி? ஸ்வீட் வாங்கி தானம் பண்ணுங்க. ஸ்வீட்டை வாங்கி தானம் பண்ணுன்ட்டு நல்லா சாப்பிட்டு மெத மெதன்னு உட்காந்து எனக்கு எதுவுமே குத்திங்கன்னா அவயோகி வேலை செய்யாது. அவன் ஸ்வீட்டே பார்த்துடக்கூடாது அந்த பசங்க.
எல்லாமே வந்து டிஃப்ரெண்டா இருக்கணும், பார்க்கறதுக்கே லுக்கா இருக்கணும்.
அந்த ஸ்வீட் எடுத்து போய் குத்ததான் அவன் அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டுக்கூடாது. ஒரு சாலையோடு இருக்கக்கூடிய மக்கள், என்ன ஒரு கோவில் அன்னதானம், அவன் சாப்பிட்டா திருப்தி அடையணும், அதுதான் அவயோகி.
ஓகே,
இப்போ நீங்க வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு அவயோகி, கடமைக்குன்னு ஒரு லோ குவாலிட்டி லட்டு வாங்கி குத்தா வேலை செய்யுமா? இல்லை அவன் வந்து வாங்கி அதை சாப்பிட்ட டேஸ்ட்டை உணர்ற அளவுக்கு கொடுக்கணுமா?
அது குப்தா பவனில் வாங்கணும்னு நான் சொல்லலை, நல்ல ஸ்வீட்டாக வாங்கி சாலையோரம் இருக்கிறவன் என்ன ஒரு போலீஸ் திடீர்னு போய் டிராஃபிக் போலீஸுக்கு சார் ரொம்ப நின்றுட்டே சர்வீஸ் பண்ணுறீங்க லட்டு சாப்பிடுன்னு சொன்னால் எப்படி இருக்கும் அவருக்கு? இது வரைக்கும் அவனை பண்ணியிருப்பான் அப்படியே அவன் ஆச்சரியப்பட்டு போய் அப்படியே அவயோகி யோகி வேற லெவலில் வேலை செய்யும். இப்போ சாலையோரம் டெலிஃபோன் நோண்டுறவங்க, இந்த இது நோண்டுறாங்கல்ல, ட்ரைனேஜர் நோண்டுறவங்க, லாரி டிரைவரு, டோல்கேட்டில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் எதனா செஞ்சுக்கிறோமா? நம்ம செய்யணும்.
நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்பப்போ அந்த மாதிரி திடீர்னு எடுத்துட்டு போவேன்.
ஆ ஆ
கேட்பாங்க, திடீர்னு ஸ்வீட்லாம் எடுத்துன்னு வரேன், என்ன விஷயம் தோணுச்சிங்க என்ன கொடுக்குறாங்க. அவங்க ரொம்ப ஆச்சரியமா இருப்பாங்க அவங்க பாப்பா.
ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு மனநிலை. உங்களுக்கு அவயோகி யாரு?
கேது.
அவயோகி கேத்துவா? அப்ப அந்த ஸ்வீட்டை சாப்பிட்ற பேர் ராமஜெயம், வாயு புத்திரன், இப்படி யாருன்னா ஆஞ்சநேயர் பேர்ல இருந்தாலும் விநாயகம், விநாயகமூர்த்தி இருந்தாலும் அது உங்களுக்கு பரிகாரமே மாறிவிடும். புரியுதுங்களா? நம்ம கேதுக்கு கொல்லுமா?
சார், சிவன் கோயில் ஒன்று அப்துல்னு சொன்னீங்களா?
அப்துல் ராயேஸ்வரர், அரகண்டநல்லூர், இது திருக்கோவிலூருங்க. திருக்கோவிலூர் அரகண்டநல்லூர், திருக்கோவிலூர்ல அரகண்டநல்லூர்னு ஒரு ஊரு. இப்ப நல்லா புரிஞ்சுக்கினீங்களா? உங்களுடைய யோகி உங்களுக்கு வேலை செய்யணும்னா உங்களுடைய அவயோகியை நீங்க என்ன பண்ணணும்? மத்தவங்களுக்கு கொடுக்கணும். சுக்கிரன் யோகினா சுகமான வாழ்க்கையை வாழணும். அப்ப அவங்களுக்கு அவயோகி யாருன்னு பார்க்கணும். ஒண்ணுதான் அவயோகியா வரும், குரு ராகுலாம் வராது. சுக்கிரன் ஒருத்தர் யோகின்னு வச்சுங்களேன், அவர் சுகமான வாழ்க்கையை வாழணும். அந்த சுகமான வாழ்க்கையை அவர் வாழணும்னா அவர்கிட்ட இருக்கிற அவயோகி என்ன பண்ணணும்? அவரு அம்மா ஃப்ரிட்ஜில் வந்து கெட்டு போன ஒரு காய்கறி இதுமா, அதுதான் அவயோகி. நீங்க நல்ல காய்கறி வாங்கிட்டு வந்துட்டீங்க, அந்த கெட்டு போன காய்கறி உங்களுக்கு கெட்டு போனதான் என்ன தெரியுது, மற்றவனுக்கு அது என்ன காய்கறியா நல்லா இருக்கிற மாதிரி. அந்த காய்கறி தூக்கி அவனுக்கு குத்துட்டீங்கன்னா இந்த நல்ல காய்கறி என்ன பண்ணலாம், உள்ள வைக்கலாம். புரியுதா கான்செப்ட்? புரியுதா? உனக்கு அது அவயோகி, இன்னொருத்தனுக்கு அது என்னது? உன் அவயோகி நீ வெளியே தள்ளினாதான் உன் யோகி என்ன பண்ண முடியும்? அப்போ உனக்கு வந்து சுக்கிரன் யோகினா நீ சுகமா வாழணும். நீ சுகமா வாழணும்னா உனக்கு அவயோகி யாரோ அதை மத்தவனுக்கு தானம் குத்துரு. புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு சுக்கிரன் வந்து புதன்னா அறிவை பகிர வேண்டும். சுக்கிரன் என்றால் ஸ்வீட்டு மட்டும் கிடையாது. ஸ்வீட்ன்றது அப்படியே மேலோட்ட சொல்லிட்டேன். சுக்கிரன்னா சொகுசு. ஒன்றும் இல்லை, ஒரு பெட்டை வாங்கி ஒரு பெரியவருக்கு, இல்லை ஒரு கட்டளை வாங்கி ஒரு பெரியவருக்கு குத்துனா வேலையை முடிஞ்சிச்சு. அவர் சொகுசா தூங்குவாரா? உன் வேலையை முடிஞ்சிச்சு. ராகுன்னா யோகம். ராகுன்னா என்னது? மாபெரும் யோகத்தை கொடுத்துருவார், பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார் வாழ்க்கையில. ஆனா அவரு அந்த கட்டளை என்ன பண்ணும்? நிம்மதியா தூங்குற கட்டலா இருக்கணும்.
காயலாங்கல்ல போய் ஒரு கட்டளை வாங்கி பெயிண்ட் அடிச்சு 1500 ரூபாய்க்கு ரெடி பண்ணி புத்தம் நம்மளுக்கு யோகி வேலை செய்ய மாட்டார், செய்ய மாட்டார்.
ஓகே.
இப்போமா எனக்கு வந்து புதன் வந்து அவயோகி, ஆனால் நான் பச்சை பயிர் சாப்பிடுவேன். பச்சை பயிரை ஏன் தெரியுமா? ஏன்? ஏன்னா என் அறிவை நான் ஷேர் பண்ணிடுறேன். நான் வேற விதத்துல என்னுடைய அவயோகி நான் என்ன பண்ணிடுறேன், செலவு பண்ணிடுறேன், நான் பயப்படுறதில்லை. அதனால சொல்றேன்.
சாப்பிடக்கூடாது சார்.
என்னம்மா
இல்ல, பச்சை பயிறு
சாப்பிடலாமா? ஏன் சொல்றேன்னா அது மற்றவங்களுக்கு தானம் கொடுக்க வேண்டிய பொருள் இருந்தாலும் நான் ஏன் சாப்பிட்றேன்னா என் அறிவை தான் நான் தானம் கொடுத்துட்டேன், அதுக்கு மேல கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? பச்சை பயிரா அறிவை விட பச்சை பயிரா வேலை செய்ய போகுது. சுக்கிரன் வந்து தயிர்ப்பா, சுக்கிரன் வந்து தயிரை நீ சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனா தயிரை விரும்பி சாப்பிட்றவனுக்கு 4 பேருக்கு தயிர் சாதம் வாங்கி கொடுத்தா வாழ்க்கணும் ஆகும். ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு கோவில் அன்னதானம் பண்றாங்க, சார் தயிர் சாதம் நான் 100 பேருக்கு போட்டுறேன் நீயே சொல்லிடணும். அவங்ககிட்ட காசு கொடுத்தா நான் சாம்பார் சாதம் போட்டுடணும்.
நாமளே ரெடி பண்ணி
ஆமா, நீயே ரெடி பண்ணி போட்டுடணும். உங்களுடைய அவயோகி என்னவோ அந்த அவயோகி தானம் கொடுத்துருங்க. உங்களுக்கு யோகியை என்ன பண்ணிடுவார் இறைவனை தன்னை. அதனால ஒண்ணு வெளியே போனாதான் ஒண்ணு உள்ள இறக்க முடியும். முதல்ல அவயோகியை வெளியே தள்ளிடுங்க. நம்ம
செவ்வாய்க்காக போலீஸ் ஸ்டேஷன் Fire service.
அவயோகி செவ்வாய்.
செவ்வாய் வந்து அவயோகியா இருக்குதுன்னா ரத்தத்தை தானம் கொடுக்கணும். ரத்தத்தை கொடுக்க முடியல, ரத்தத்தை என்னால் தர முடியாது, ரத்தம் கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட தெம்பு இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க. அதானம்மா உட்காருங்க. செவ்வாய் என்ன விளையாட்டு பொருள்மா? பேட்டு, பாலு, ஜிம் செய்கிற எக்ஸசைஸ் பொருள், உடற்பயிற்சி செய்யக்கூடிய பொருள். சரியா? முருகன் கோயிலுக்கு எதனா வந்து இந்த தீபார்த்தனை வாங்குறது தட்டு, வேலு, இதெல்லாம். மா சந்திரன் இங்க வந்து யாருக்குன்னா அவயோகியா இருக்கா? ஒரு அம்பாள் சிலை வாங்கி வச்சிருங்க. யாருக்குன்னா இருக்கா சந்திரன் அவயோகி? யாருக்கு? யாருக்கு சந்திரன் அவயோகி? அம்பாள் சிலையை வாங்கி வச்சிடலாம். சூரியன் வந்து அவயோகியா?
கோயில் கட்டிட்டு இருக்காங்க.
சூரியன் அவயோகியா? சிவன் கோயில் அங்கன்னா சிவலிங்கம் கேட்டாங்கன்னா வாங்கி வச்சிருங்க. வாங்கி கொடுத்துட்டீங்களா? பயப்பட வேணாம், தைரியமா இருங்க. எப்போ கொடுத்தீங்க? சூப்பர். எப்படி வந்து அமையுது பாருங்க. அவயோகி தான் உங்களை தேடி வரும்.
மனுஷன் கேட்டாரு.
உங்களையே அதை தேடி வருது. உங்களுக்கு சூரியன் அவயோகி, உங்ககிட்ட தான் வாங்க முடியும்.
சரி.
அதை தான் சொல்றேன். அம்மனும் சிவனும் சேர்த்து கொடுத்துட்டீங்க.
அம்மன் மட்டும் கொடுத்து அவங்களுக்கு உண்டான பொருள் மாங்கல்யம் புடவை எல்லாம்.
சூரியன் அவயோகியா இருக்கு.
இப்போ குரு நான் வந்து எழுத்து பத்தி கத்துக்கிட்டு இருக்கேன். அது வருமானம் பத்தி ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன்.
கிளாஸ் சொல்லி தரணும் பசங்களுக்கு.
உங்களுக்கு அவயோகி யாரு? சூரியன் வந்து அவயோகி. உட்காருங்க. சூரியன் வந்து அவயோகினா ஆத்ம ஞானத்தை பத்தி சொல்லி தரலாம். உடல் ஆரோக்கியமா நீங்க கேட்கறது தாராளமா சொல்லி தரலாம், வாழ்க்கை மாறும். ஆரோக்கியத்தை பத்தி சொல்லி தரலாம்.
ஃப்ரீயாக சொல்லி தரணும் யோசிச்சுங்க.
அது எப்படி செய்றீங்களோ செஞ்சா உங்க வாழ்க்கை மாறும். சூரியன் அவயோகியப்பா? ஆரைட்டுமா, சூரியன் அவயோகி. இது மாதிரி உங்களுடைய அவயோகியை நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க கத்துக்குங்க. உங்களுடைய யோகி உங்க உள்ள வந்து உங்க வாழ்க்கையை பிரம்மாண்டமாக மாத்திடுவாரு. அதனால கும்பராசிக்காரங்க அடுத்த ஒரு வருஷம் 8 மாசத்துக்கு தயவு செஞ்சு புது விஷயங்கள் எது தொடங்குறதுனால ரொம்ப பார்த்து தொடங்கணும். பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மாதவிடாய் கொலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வீட்டில் பசங்க கும்பராசி இருந்தால் காதல் வயப்படுவது, வெளிநாடு செல்வதெல்லாம் நடக்கும். நீங்க parigaram என்ற பேர்ல போய் ஏமாந்துடாதீங்க. மீனராசிக்காரங்க இங்க யாருன்னா parigaram செஞ்சு ஜெயிச்சுக்கிறீங்களாமா? யாருன்னா ஜெயிச்சிருந்தா கை தூக்குங்க. ஏன்னா parigaram வேலை செய்யாது. ராகு வந்து உள்ள வரும்போது parigaram வேலை செய்யாது. எவ்வளோ செலவு பண்ணாலும் வீண் விரயம் செலவுகள் மட்டுமே தான் ஆகும். மன ரீதியான உடல் ரீதியான பாதிப்புகள் மட்டுமே தான் ஏற்படும். இதுக்கு ஒரே தப்பிக்கிறதுக்கு வழி என்னன்னா, உங்களுடைய அவயோகி யார் என்று கண்டுபிடித்து கொள்ள வேண்டும். அதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். உங்களுக்கு என்ன அவயோகியோ அது முன்னோத்தனுக்கு யோகியா இருக்கும். உங்களுக்கு யோகி எதுவோ அதை இறைவன் கொடுத்துருவாரு. இந்த கான்செப்டை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இந்த கான்செப்ட் வந்து இது வரைக்கும் யூடியூப்ல நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்க. இந்த கான்செப்ட் நான் சொன்ன கான்செப்ட் நான் மட்டும் இல்லை, யாருமே சொல்லியே இருக்க மாட்டாங்க. நானும் இதை யூடியூப்ல பேச மாட்டேன். இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களே, உங்களுக்கு ஸ்பெஷல் இது.